கட்டி பட்டு வன்னீர் ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வார வழி நெஞ்சி புள்ள நேரம் ஆச்சு.
ஐயோ டேய், உர்றா உர்றா.
தூங்கும் போது ஏண்டி உர்றா உர்றான்ற? சரி, முள்ளுக்குள்ள குத்துறாரு சொல்லிட்டு விட்டு பட்டுன்னு. கண்ணி, எந்த கடையில அரிசி வாங்கி சாப்பிடுற?
ஏது அரிசிலாம் வாங்குறது? ஊருக்கு ஊருக்கு தான் சோறு போடுறாங்க.
ஆளு பாக்கிறதுக்கு தான் மட மடனுக்கிற மனாரி வெயிட்டா கட்டி தங்கம்.
நீ தூங்க முடியாது, என் தூங்க ஏன்டா தூக்குற? கால நெறி நாட்டாம்கார் போலீஸ் கூப்பிடுங்க. நாட்டாம்கார் ரேப் ரேப் போலீஸ்கார். பாட்டு பாடாத, பாட்டு பாடாத, பாட்டு பாடாத.
அப்ப கூட இல்ல.
நீ பாடி வரு போ.
ஐயோ என்னடி போற
அடி பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வன்னீர் ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வர வழி நெஞ்சி புள்ள நேரமாச்சு.
மேல பாரு அம்மா.
தும்ப பூவே மல்லு வெட்டி தொடத்தேரி வெட்டி கட்டி கஞ்சி கொண்டு வர வரி நெஞ்சி புள்ள நேரமாச்சு.
சாயுது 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 வண்டி.
அபி, கஷ்டப்பட்டு காதலிக்கிற ஊர் மேல ஓடுற நியாயமா?
டேய் ஊர் மேல போனா கூட போ, உன்ன லவ் பண்ண மாட்டேன் நான்.
அந்த மாதிரி சொல்லாத.
டேய் எனக்கு பிடிக்கலடா. I do not like it.
ஏன் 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 பிடிக்கல? என் மூஞ்சி நல்லா இல்லையா?
மூஞ்சி நல்லா இருக்குது, நீ பாட்டு பாடி கிடக்குற, எனக்கு பிடிக்கல.
சரி, பாட்டே பாடல, ஒரே ஒரு முத்தம் கொடு தர.
தர முடியாது, முடியாது.
கண்ணி அடி ஒத்த ரூபா தாரி நான் உனக்கு தட்டும் தாரி ஒத்துக்குன்னு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். அடி ஒத்த ரூபா தாரி நான் உனக்கு தட்டும் தாரி ஒத்துக்குன்னு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஒரு ரூபாய்க்கெல்லாம் வரது இல்லை.
ஒரு பத்து ரூபாய் தாரி நான் பதுக்கு சங்கிலி தாரி பத்தரை மணிக்கு மேலே நீ வெத்தலை கட்டுக்கு வாடி. ஒரு பத்து ரூபாய் தாரி நான் பதுக்கு சங்கிலி தாரி பத்தரை மணிக்கு மேலே நீ வெத்தலை வாடி. நான் சத்து எழுதி தாரி நாலு தந்தது தாரி,
வாடா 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 வாடா, பாட்டு பாடாதடா.
தண்ணி எடுப்பது போல நீ குளத்து பக்கம் வாடி. வரமாட்டியா? என்னதான் சொல்ல வர?
உன் மீது எனக்கு காதல் ஆசை வராது.
அண்ணி வராதா?
రాదురా. ఏమిరా చెప్పుకుంటావా?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே, இங்கு நீ இல்லாது வாழும் வாழ்வு தான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை ஒரு பொழுது.
பாட்டு பாடாதடா.
அப்போ ஒரு முத்தம் கொடு.
பாட்டு கூட பாடு, புது பாட்டா பாடு.
புது பாட்டா?
இந்த காசு கட்ட மாதிரி பாடு.
கண்டு விட்டேன் கண்டு விட்டேன்.
நீ எதை கண்டாலும் பரவாயில்ல, எனக்கு புது பாட்டா பாடு.
எனக்கு பாட வராதே புதுசு,
பாட உனக்கு நீ செத்தாதான் வர பாட.
எப்ப சாவும் தான் பாத்துனுக்குறீங்க.
நீ எங்க சாக போறீங்க? உங்க அண்ணனும் நீயும் சேர்ந்துக்கணும் எங்க தான் கடிக்கிறீங்க.
கடைசியா கேக்குற ஒரே ஒரு பாட்டு தான்.
புது பாட்டு பாடுறான்.
சரி நீ நீ பாடு, நான் கே நான் கேட்டு
ఆ నువ్వు కావాలయ్యా.
நேரம் என்ன ஆகுது? இன்னத்தி காவாய் கூப்பிடுற தகுமா? நல்லா காரியாக்கிற இடமா பார்த்து கூப்பிடு போலாம்.
இல்ல புள்ளிங்க ஸ்டைலுக்கு வா.
எப்படி
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ஃபீவர் வந்தா சுகர் கொதிப்பு மகனே செருப்பு அடி, மூக்குல சுத்து போடி, இல்ல நான் நெருப்பு அடி. ஆ ஊம்பு ஆ ஊம்பு ஆ ஊம்பு ஆ ஊம்பு.
கேட்டியா? கேட்ட கேட்ட பாட்டு என்னவோ அருமையா தான் இருக்குது. ரத்த கொதிப்பு வந்து போகடிக்கலாம் தான் பாக்குறேன். ஆனா கட்சியில என்ன பார்த்து ஒரு வார்த்தை கேக்குறாளே, அவளுக்கு அடுக்குமா?
ஏய் நானா நானாடா கேட்டேன்?
என் வயிறு எப்படி திரும்ப எரியுது அந்த அந்த வார்த்தை கேட்டா.
நானா கேட்டேன்?
ஏன் எப்படி
யூடியூப்ல வச்சு பாரு. ஆ ஊம்பு ஆ ஊம்பு அப்படிதான் வரும்.
வருத்தியா?
ஆமா, இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் சாங் அண்ணா பார்வையா அண்ணா பார்வையா அப்பா தூ அப்பா கே கேன்னா
வேற யாரோ கை வச்சிருக்கியா? எப்படி அண்ணனை பாத்தியான்னு காட்டு, சூவை காட்டுறிய தகுமா?
உன்னையாரா சூ பார்க்க சொல்றது? பாட்டு கவுனு
அண்ணனை பாத்தியானா நீ அத்தை தான் காட்டின, அத்தை தான் பார்த்துருந்தேன் இவ்வளவு நேரம்.
இல்லைன்னா அந்த லவ் ஃபெயிலியர் சாங் அதை பாடு.
ஆனா பெருமைக்கு சொல்லக்கூடாது, எப்படி வாட்டமா தான் ஆட்டுறேன்.
எதில் எதுவுமே விட்டுக்கிறான் பொறுமா என்ன
வேற ஃபெயிலியர் கூட வச்சுக்கிற, இன்னும் பாஸே பண்ணல, அது கட்டி அடி ஃபெயிலியருக்கு போயிட்டா.
லவ் ஃபெயிலியர் சாங் அதை பாடு. ஆமா, பணத்துக்காக மனசு மருந்து அவன் கூட போனி, கண்ணமான மனசு மருந்து அவன் கூட போனி. நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து ஊர் மேல போனீங்க.
அப்படி பாடுறான்னா பாடி கிடக்குறான்.
தண்ணி காதலுக்காக எவ்வளவு பாடல் எழுதியிருக்கிறார்கள்.
கேள்வி கூட வரமாட்டான்.
காதலை வரவேற்பதற்காக ஒரு பாடல், காதல் வந்த பிறகு காதல் அழகை ரசிப்பதற்காக ஒரு பாடல், காதலிலே தோல்வியுற்றால் தாடி மீசி வளர்த்துக்கு அண்ணாந்து விட்டத்தை பார்த்து கேட்பதற்கு ஒரு பாடல், காதலிச்சு செத்துட்டா தூக்கின்னு போகும்போது ஒரு பாடல். ஆனா நான் பாடுற பாட்டை கேட்டு இப்ப மேடம் மேலே மயக்கட்சி வேணும். நீ உனக்காக வைத்திருக்கிறேன், உள்ளத்தில் இருந்து வருகிறது.
நீ புது பாட்டா பாடியாப்பா, புது பாட்டு,
பாரு
புது பாட்டு.
பாருடி
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்டா. புது பாட்டா பாடு, புது பாட்டா பாடு,
பையா பாரு.
ஏம்மா பாருமா, புது பாட்டு புது பாட்டு.
பாடு பாடு.
உம் பாதம் போகும் பாதி நானும் போக வந்தேனே, உம்மீறி ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே.
புது பாட்டு புது பாட்டு.
உம் பாதம் போகும் பாதி நானும் போக வந்தேனே, உம்மீறி ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே. வழி தெரியாது இத நம்பித்தானா ஓடுவது, புது வெள்ளம் போகும்போது ஆத்து பக்கம் போக.
இவ்வளவு கஷ்டப்பட்டு காய வைக்கிறேன், உன் மனம் என்ன கல்லா
வராது எனக்கு லவ் வராது, வராது.
வராதா? அப்ப வேற வழி இல்லை.
பாடாத, பாட்டு பாடாத, பாட்டு பாடாத. லவ் கூட பண்ணி தொலைறடா, பாட்டு பாடாத.
முத்தா முத்தா சரியா?
தரேன் தரேன்
முத்தா
தரேன். இருடா இருடா, வாய் உர்றா. இவன் எங்கோ வைக்காம இருக்கிற அந்த
ஆகணும் சோத்த ஆற போடக்கூடாது, குடுக்குறேன் பட்டுன்னு குடுக்கணும். குடு.
இருடா. ஒரு பொம்பளை கிட்ட ஒரு ரொமான்டிக்கா வாடா. மாடு மாடு பொம்பளை பையன் மாதிரி ஓடியான்.
ரொமான்ஸா? நம்மளுக்கு தெரியாத ரொமான்ஸா? நான் பண்ற ரொமான்ஸ்ல இப்போ உன் உதடு வந்து என் உதடு மேல அப்படியே ஓட்டிக்கணும். மாசு மாசு அல்ல பொன்னி மாமன் உனக்கு தானே. மாசு மாசு அல்ல பொன்னி மாமன் உனக்கு தானே.
வெளியிலே வந்து பாருடா, நடு கொஞ்சம். தரேன் தரேன், இரு
குடு குடுக்குறேன்ட்டா குடுத்துட்டு தான் மாதிரி பேச்சு பேசணும்.
இரு இரு இரு, பொறுமையா இருடா.
இந்த பாரு, என் சுயரூபம் தெரியாம என்கிட்ட வந்து நிக்கிற நீ.
குடுக்குறேன்னு சொல்லிட்டியா?
போடா,
பாத்தியா?
எவ்வளவு நேரம் நானும் போடா.
நல்லா இல்ல, நல்லா இல்ல.
நானும் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்டா. நானும் லேடிஸ் ஆகணும்னு. போடா போயா போ.
நல்லா வந்துடுறா.
ஏய் போடா.
உங்களை காதலிக்க வேண்டும்.
என்னடா கிட்ட கிட்ட வந்து நிக்கிற?
ரெடியா நிக்கிறேன், ரெடியா.
ஒரு தள்ளி நில்லு, கொரோனா வருதான், தள்ளி நில்லு.
நீ பேசு,
என்ன தாடி பண்றீங்க ரெண்டு பேரும் வீட்ல? என்னடி உனக்கு சொல்லி கொடுக்கறதில்ல நீ வீட்ல.
என்னவோ பண்ணலான்னு சுத்தி இருக்கீங்க. நீங்க ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது.
உங்களை காதலிக்க வேண்டும்.
நீ நீ என்ன புடவை கட்டிக்க, இல்லை நானா பேண்ட் போட்டுக்கிறேன். ரெண்டுத்துல எதனா ஒண்ணு மாத்திக்கலாமா?
நீ பேசிட்டியே விட்டுல இருக்கிற ரெடியா இருக்கிறேன் நானு.
பேச விட்டாதான்டா.
ஆடா இது ஆடி மாசத்து நாய் கலந்தாங்களே இப்படிதான் ஓட்டு இருக்குமான்னு பாத்துங்கிறாரு அவரு. நீ நீ ஆகட்டும்.
இல்ல அவர் பார்வையில என்ன பண்றான் இவன்?
நம்ம கூட அந்த மாதிரி கண்ணத்துக்கு ஏன் நச்சு போறான்?
இரண்டு சத்தியத்தினை செய்தால் உங்களை காதலிக்கின்றேன். முதல்
சத்தியம் சத்தியம் கொடு.
என்ன சத்தியம் கூட கேட்கலாமா இவன்?
ரெண்டு சத்தியம் கேட்ட கொடு.
மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி.
முதல் சத்தியம், எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது. இது முதல் சத்தியம்.
என் உயிரே என்னை விட்டு பிரிந்தாலும் ஒரு பொழுது என்னை விட்டு பிரிய மாட்டேன். சத்தியம் கொடு.
இரண்டாவது இரண்டாவது
ஒண்ணுத்துக்கு ஒண்ணு,
அறுத்துட்டான் பாரு, நூத்தி ஐம்பது ரூபாய் ஆச்சுட்டான்.
என்-
ஒண்ணுத்துக்கு ஒண்ணு.
என்னவோ நீ இரண்டாவது சத்தியம் என்ன மறந்து போச்சு எனக்கு டைலாக்.
தள்ளி தள்ளி இல்ல.
என்ன நீ என்ன நினைச்சாலும் உன் கம்பெனி ஓனர் இரநூறு ரூபாய் தான் தர போறான். ஒரு டீ கடையாண்டு நிறுத்துறான்னா கூட நிறுத்தவா போறான். அவன் தோட்ட கண்ணை இறுக்கி மூடி உக்காந்துக்கிறாமா. அந்த சீட்ல அவங்க வீட்டாண்ட போய் நின்னுச்சுன்னா தான் கண்ணை திறப்பான். டீ கடை போயிடுச்சா? இப்ப அடுத்தது வரும் போறாரு இவங்க இவங்க அப்ப. இது ரெண்டாவது முதல்ல வீட்டுல இருக்குது.
ஆனா உங்களுக்கு தான்டா சொகுசு வாழ்க்கை. ஒருத்தன் லீவ் வத்தா இன்னொருத்தன் வரான், இன்னொருத்தன் லீவ் வத்தா நீங்க வரப்போகுது. ரெண்டு பேருக்கும் வாங்கி போனடா. இரண்டாவது சத்தியம், நான் எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் நீங்கள் தங்க தடை என்று தர வேண்டும். இது இரண்டாவது சத்தியம்.
நீ எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டால் என் உயிர் மேற்கொண்டதை உனக்காக தர காத்துக் கொண்டிருக்கிறேன். சத்தியம். வா.
இப்ப ஸ்டார்ட் பண்ற பாட்டை.
கண்ணால மைக்கிரிய சமக்கட்டையா, உன்னால சாஞ்சி புட்ட வாழ மட்டையா, இடிச்சிட்டு போனாலே குட்ஸ் ரயிலா, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கும் பொருத்தம் ஒன்னா சேர்த்தாலே.
என்னடா திருச்சிட்டு வர?
அம்மா, ஐயா,
என் மகன் எங்க? ஜீவா வந்துட்டானா? ஜீவா எங்கடா இருக்கா?
யாரா புள்ளியா?
என் மகன் ஜீவா எங்க? ஆமாண்டா.
அவன் எங்க தெரியுமா இருக்குதா?
எங்க போயிருக்கான்?
எங்க தெரியுமா போயிருக்கிறான்?
நகர்வலம் தானே இருக்கிறான்.
யார் உன் புள்ள?
ஆமாண்டா,
நகர்வலம் போயிருக்கிறான். நீ பார்த்த சும்மா நீ வேற.
நான் பார்த்தேன்.
உன் புள்ள எங்க தெரியுமா போயிருக்கிறான்?
எங்க போயிருக்கான்?
எப்படியா வீட்டுக்கு போய்.
ஏய், யாரை பார்த்து அப்படி சொல்ற?
ஏன்னா யாரா?
அவன் யார்? அவன் ஒரு நாட்டுடைய மன்னர் மகன்.
யாரு உன் புள்ள?
ஒரு நாட்டு இளவரசன்டா அவன்.
இளவரசனா? இளவரசன்.
என்னடா என்ன செய்யறான்?
அவன் என்ன வேலை தெரியுமா பண்றான்? எப்படியா கூட ஆடுறதும் பாடுறதும் கட்டி போடுறதும்.
ஏய், உண்மை இருந்தா உயிர் போயிருப்பீங்க.
எப்படி
உண்மையோட சொல்றேன் ஐயா, நான் காட்டுறேன்.
வாடா.
போ போ போ.
நடையா நடந்துக்குன்னு தலையை விரிச்சு போட்டுக்குன்னு ஏன்டி ஸ்டைல காட்டுது, ஏதோ ஆசையிலே உன்னை பார்த்த ஏக்கத்திலே எனக்கும் போதை ஏத்துற ஏத்துற. நடையா நடந்துக்குன்னு தலையை விரிச்சு போட்டுக்குன்னு ஏன்டி ஸ்டைல காட்டுது, ஏதேதோ ஆசையிலே உன்னை பார்த்த ஏக்கத்திலே எனக்கும் போதை ஏத்துரு. உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரு இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்கே.
உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரு இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்கே. அழகா நீ இருந்த வலையில நான் விழுந்துட்டேன், வம்புல மாட்டிக்கிட்டேன். நைசா பேசிக்கிட்டு ஐஸ் வைக்க பாக்குறேன், ஐசா உருக வச்ச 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 கண்ணால மைக்குரிய சமக்கட்டையா.